ஓம் நமச்சிவாய போற்றி. இப்போ மகா பெரிவா பார்த்துட்டே நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கலாமா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சி மகா பெரிவா நம்ம எல்லாருக்கும் ஒரு உபதேசம் பண்ணியிருக்கா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மெல்லாம் இருக்கிற நம்மளோட ஃபாஸ்ட்டான ஒரு எல்லாரும் ஓடிண்டே இருக்கோம். நம்ம வந்து குலதெய்வத்தை கூட நம்மளால் நேரில் பார்க்க முடியல. இப்போ என்னெல்லாம் எடுத்துட்டேன்னா, வருஷத்தில் நான் முன்னாடியெல்லாம் 2 வாட்டி கூட நான் குலதெய்வத்தை போய் பார்ப்பேன். இப்போ ஒரு வருஷம் ஆகி கூட என்னால் குலதெய்வத்தை போய் பார்க்க முடியல. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஊர் விட்டு ஊர் வந்துடுறோம். இந்த மாதிரி நம்மளோட வேலை எதுவுமே லீவு கிடைக்க மாட்டேங்கிறது. இது மாதிரி எதுவுமே நம்ம குலதெய்வத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு அமைய மாட்டேங்கிறது. ஆனால் நம்ம குலதெய்வத்தை பார்க்காம நம்ம இருக்கிறதுனால நமக்கு நிறைய துன்பங்களும் கஷ்டங்களும் நிறைய வருது. இது வந்து கண் கூட நான் வந்து கண்ட உண்மை. இது வந்து எந்த அளவுக்கு நிஜம் அப்படின்னு பார்த்தேன்னா, நான் வந்து இப்போ எப்படி நம்மளால் போக முடியலன்னா நம்ம குடும்பத்துலேருந்து நம்மளோட கணவரையோ அல்லது நம்மளோட குழந்தைகளையோ பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அந்த மாதிரி அமுச்சு விட்டு கூட நம்ம வந்து அவளை தரிசனம் பண்ணி நம்ம வர சொல்லலாம். குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கான வெற்றியை வந்து நம்மளால் கிடைக்கும். அவள் குலதெய்வத்தோட அருள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பெரியவா எப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தேன்னா, ஆண்டுக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை தரிசனம் செய்ய வேண்டும். அதாவது குலதெய்வத்தை வந்து வருஷத்துக்கு 2 முறை வந்து பார்க்கணும் அல்லது ஒரு முறையாவது பார்க்கணும் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கா. கஷ்டம் தீர குலதெய்வத்திற்கு விளக்கேற்று. இப்போ நம்மளால் குலதெய்வம் கோயிலுக்கு எல்லாராலையும் விளக்கேற்ற முடியாது போய், அது சாத்தியம் கிடையாது. ஏன்னா ஒரு ஒருத்தவாளுக்கு வந்து ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு ஊர்லேயும் இருக்கும். சில பேர் வெளிநாடுகளில் கூட இருப்பா, வெளியூரில் கூட இருப்பாள். அதனால் நம்மளால் வந்து வீட்டிலையே நம்ம குலதெய்வத்தோட ஃபோட்டோவை வச்சு அதுக்கு விளக்கேற்றி நம்ம வந்து வேண்டிக்கலாம். தீப ஒளியில் வர வெளிச்சத்தில் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து முக்கனியை வந்து குலதெய்வத்துக்கு நம்ம வச்சு நைவேத்தியம் பண்ணணும். நம்ம நைவேத்தியம் பண்ணுற போது மா, பலா, வாழை இந்த மாதிரி 3 கனிகளை வந்து நம்ம வந்து குலதெய்வத்துக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேண்டின்ற எல்லா விதமான வேண்டுதல்களையும் குலதெய்வம் நிறைவேற்றி கொடுக்கும் நமக்கு. அதேமாரி பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு எப்போவுமே ஒரு சின்ன சொம்பு, பித்தளை சொம்போ பித்தளை டம்ளரோ நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதில் மஞ்சள் பொடி கலந்து அந்த தண்ணியை வந்து வச்சிடணும். நம்ம குலதெய்வம் பார்த்திங்கன்னா முருகர் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து வெறும் தண்ணியில் மஞ்சள் பொடியை கலந்து வைக்கலாம். ஆனால் நம்ம வந்து நம்ம குலதெய்வம் அம்மன் அந்த மாதிரி இருந்தா அப்படின்னா நம்ம கொஞ்சோண்டு வேப்பிலை கூட அதில் போட்டு வைக்கலாம். அது வந்து நமக்கு நிறையா வந்து வைப்ரேஷன் நல்ல ஒரு இதை கொடுக்கும். அதேமாரி பார்த்திங்க அப்படின்னா ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை அன்று நம்ம வந்து என்றைக்குமே குலதெய்வத்துக்கு வந்து விளக்கேற்றுறத வந்து நம்ம முன்னாடி பண்ணலாம் அப்படின்னு தான் பெரியவா இதில் சொல்லியிருக்கா. நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்கும். அப்படி வந்து பெரியவா வந்து நமக்கு சொன்ன இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடிச்சி நம்மளோட குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தான் பெரியவா சொல்லியிருக்கா. அதனால் பெரியவா சொன்ன இந்த உபதேசத்தை நம்ம தெரிஞ்சுட்டு அதுபடி நம்ம நடப்போம். ஓ மகாபெரியவா துணை.